Hello friends, இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வந்து ஆட்டோடைய குடல், அதை வச்சு குடல் கிரேவி வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிறது தான். ஆனால் வந்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கடையில் வந்து வாங்கினோம் அப்படின்னா இந்த மாதிரி மூணு டைப்பாக வந்து குடல் நமக்கு தருவாங்க. இது முதல்ல பெருங்குடல் மேலே இருக்கிற அந்த கருப்பு கருப்பாக லேயர் மாதிரி இருக்கும், அதை வந்து முதல்ல க்ளீன் பண்ணணும். அதுக்காக வேண்டி நல்லா கை பொறுக்கிற சூடு அளவுக்கான சுடுதண்ணி வந்து வச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சுடுதண்ணிலேயே வந்து குடலை தூக்கி உள்ளே போட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துலலாம் வந்து அது மேலே இருக்கிற அந்த லேயர் வந்து கையை வச்சு நல்லா லைட்டாக இழுத்து பார்த்தோம் அப்படின்னா லைட்டாக உரியுது பாருங்களேன். இந்த அளவுக்கு வந்து உரியணும். இதை அப்படியே தூக்கி நம்ம வந்து ஒரு பச்சை தண்ணியில் போட்டுடலாம். ஏன்னா வந்து சுடுதண்ணியில் ரொம்ப நேரம் போட்டோம் அப்படின்னா நம்ம குடலில் இருக்க சத்தெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிறதையும் வந்து அந்த தண்ணியிலே போட்டு உடனே எடுத்து வெளியில் வச்சிடலாம். இப்போது அந்த மேலே இருக்கிற அந்த ஸ்கின்னெல்லாம் வந்து இந்த மாதிரி கையை வச்சோ இல்லைனா ஏதாச்சும் கத்தி வச்சோ இழுத்தோம் அப்படின்னா நல்லா வந்து சூப்பராக வந்து வெளியில் அப்படியே உறிஞ்சு வரும். உரி உறிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து அதை தண்ணியில் நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா வந்து கழுவிடுங்க. சிறுகுடலை வந்துட்டு இந்த மாதிரி சின்னதாக சீவாங்குச்சை உள்ளே விட்டு எடுத்தோம் அப்படின்னா ஒரு வேளை ஆல்ரெடி கடையில் க்ளீன் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஒரு சில டைம்களில் ஏதாச்சும் உள்ளே வந்து க்ளீன் பண்ணாமல் பார்ட்ஸ் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடும். இப்போ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இப்போ இது எல்லாத்தையும் ஒரு குக்கரில் நல்லா வேக வைக்க போகிறோம். குடல் மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். இப்போ இது எல்லாமே போட்டு நல்லா ஒரு அஞ்சாறு விசில் வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ இது வேகிற நேரத்தில் இதுக்கான மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு பேனில் ஒரு நாலு போல் வந்து கிராம்பு, ரெண்டு பட்டை பூ, ரெண்டு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஜீரகம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, கடைசியாக வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா. இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு அரை கப் அளவுக்கு துருவிய தேங்காய் அதையும் வந்து கூடவே சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அது அந்த சூட்லேயே வந்து தேங்காய் நல்லா சூடாயிக்கும். ரொம்ப வந்து வத வறுக்கணும் தேங்காவை அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. இப்போது வந்துட்டு குக்கரில் விசிலும் வந்தாச்சு. இப்போ நம்ம கிரேவிக்கு ரெடி பண்ணலாம். தாராளமாக ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. லைட்டாக வந்து சோம்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி நான் ஒரு பத்து பதினஞ்சு போல் சின்ன வெங்காயத்தை ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே நல்லா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை மிக்சியில் நல்லா வந்துட்டு கொர கொரப்பாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ அதையும் வந்து நல்லா இதில் சேர்த்துட்டு வெங்காயத்தோடைய பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். அடுத்ததாக வந்து ஆல்ரெடி நம்ம குடல் வேக வைக்கிறப்பவே வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் குடல் கிரேவிக்கு வந்துட்டு நார்மலாக மற்ற குழம்புக்கு செய்கிறத விட கொஞ்சம் தக்காளி எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன். சி மீடியமாக இருந்தால் நீங்கள் மூணு கூட எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆல்ரெடி வந்து குடலில் வேக வைக்கிறப்ப காரம் சேர்த்துருக்கோம், அதனால் நீங்கள் இந்த இடத்துல பார்த்து சேர்த்துக்கோங்க. மிளகும் சேர்த்து வறுத்துருக்கோம். ஒரு நான் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மெல் மல்லித்தூள், கொஞ்சம்னா வந்து மஞ்சள் தூள். இப்போ இதெல்லாமே சேர்த்து மசாலாவோடைய பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். இப்போ நம்ம வேக வச்ச குடல் வந்து பாருங்கள் இந்த அளவுக்கு வந்து வெந்து வந்திருக்குது. குடல் வந்துட்டு வேகும் பொழுது நம்ம வந்து உப்பு காரம் எல்லாமே ஓரளவுக்கு வந்து போட்டுட்டோம். அதனால் இப்போது மேலால் குடலை மட்டும் நல்லா அரித்து இந்த மசாலா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மசாலாவில் நல்லா வந்து ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா நல்லா அந்த காரம் உப்பு எல்லாம் வந்து குடலில் நல்லா அந்த மசாலாலாம் வந்து சாப்பிடும் பொழுது சூப்பராக இருக்கும். அதனால் நான் தண்ணி எதுவும் ஊற்றாம குடலை மட்டும் மேலால் அரைச்சி முதல்ல ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வந்து மசாலாவில் வதக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டு அது கூடவே குடல் வேக வச்சோம் இல்லையா தண்ணி, அந்த தண்ணி எல்லாமே வந்து ஊற்றிட்டு நமக்கு வந்து தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் திக்காக தான் கிரேவி மாதிரி செய்ய போகிறேன். நம்மளோட இஷ்டம் தான், எந்த அளவுக்கு வந்து தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. குடலை வந்து நல்லா வேக வச்சிட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு அந்த கசப்பு சுவையெல்லாம் எதுவுமே தெரியாது. லைட்டாக அந்த சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கசக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நல்லா வேக வச்சுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே சூப்பரான சுவையில் குடல் கிரேவி நமக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.